Welcome to Kavi fashion. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி வந்துட்டு கவரிங் ஐட்டத்துலேயே கம்மல் ஐட்டம் பார்க்க போகிறோம். எல்லாமே நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. டிசைன்ஸு யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. 120 ருபீஸு ப்ளஸ் 30 ருபீஸ் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வரும். இதே நீங்கள் சாரீ ஏதாவது எடுக்கக்குள்ளே சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆகிடும். கம்மல் மட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இந்த மாடல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். அசல் கோல்டு கம்மல் போலேயே இருக்குது உங்களுக்கு. வேர் பண்ணக்குள்ளே டிஃப்ரெண்ட் தெரியாது. இதுவும் பாருங்கள், ஸ்டோன் வச்சது 120 rupees plus 30 rupees shipping charge வரும். இந்த கம்மல் பாருங்கள், அடுக்கு கம்மல். இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாக்ஸில் உள்ள ப்ரைஸோட ஷிப்பிங் சார்ஜ் ப்ளஸ் 30 ருபீஸ் வரும். இந்த கம்மல் டிசைன்ஸ் பாருங்கள், இதுவும் நல்லா யூனிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வேர் பண்ணக்குள்ளே நல்லா லுக்காக இருக்கும். இந்த கம்மல் ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ். பாக்ஸில் எழுதலை 120 ருபீஸ் வரும். நல்லா அழகாக இருக்குது. இந்த கம்மல் பாருங்கள், காசு டிசைன்ஸில் அவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அசல் கோல்டு போலேயே இருக்குது. வேர் பண்ணக்குள்ளே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா டிசைனுமே அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுலேயே உங்களுக்கு வேறு ஏதாவது வெரைட்டி தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இது பாருங்கள், ஜிமிக்கி அசல் கோல்டு கம்மல் போலே இருக்குது. 150 ருபீஸ். இதே நீங்கள் சாரீஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே இதை சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆகிடும். ஸ்டோன் கம்மல் பாருங்கள், அவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஜஸ்ட்டு 100 ருபீஸ் மட்டும்தான். எல்லா தொங்கலுமே நல்லா யூனிக்காக இருக்குது. வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தொங்கல் பாருங்கள், இதுவும் நல்லா கிராண்டாக இருக்குது. ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நல்லா சூட் ஆகும். எல்லா மாடலுமே நல்லா யூனிக்காக இருக்குது. இது பாருங்கள், டைட்டானிக் மாடலு, ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான். நல்லா அழகாக இருக்குது. இந்த குட்டி குட்டி தொங்கல்லாம் உங்களுக்கு டெய்லி வேர்க்கே நல்லா சூட் ஆகும். பாருங்கள், அசல் கோல்டு போலேயே இருக்குது ஸ்டோனு.
டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த கம்மல்லாம் நீங்கள் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இல்லைனா ப்ளஸ் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். டிசைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ யூனிக்காக இருக்குது. எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது ஒரு ஐம்பொன் ஐட்டம். டைமண்டில் உள்ள ஸ்டோன் போலேயே ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் லாங் ஜிமிக்கி மாடலு. எல்லா தொங்கலுமே நல்லா அழகாக இருக்குது. கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தொங்கலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கம்மல் 120 ருபீஸ், பாக்ஸில் ப்ரைஸ் இல்லை. இந்த தொங்கல் பாருங்கள், இதுவும் நல்ல லாங் டைப்பு. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.